தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, annamalai அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபயணம் மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளுக்கும் நடைபயணம் மேற்கொண்டார். அதே போல இன்னொரு நடைபயணம் ஒன்றை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளில் தற்பொழுது annamalai அவர்கள் இறங்கி இருக்கிறார். அது என்ன நடைபயணம், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல அடங்கி இருக்கு, இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இங்க தமிழகத்துல எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவாங்க அப்படிங்கறத சொல்ல முடியாது. ஆனா இரட்டை இலக்கத்துல சதவீதம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக தொகுதிகளை வந்து இங்க பிடிப்பாங்களா அப்படின்னு நாம எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஐந்து தொகுதிகள் வரைக்கும் நாம எதிர்பார்க்கலாம். இப்போ தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கர்நாடகாவுல அதிகமான இடங்களில் வெற்றி பெற்று அங்க வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் பிஜேபிக்கு இருக்கு. தென் மாநிலங்கள்ல இதற்கு முன்பு இல்லாத அளவிற்கு, கடந்த இதற்கு முன்னால் இருந்த நாடாளுமன்ற தேர்தல்கள்லாம் இல்லாத அளவிற்கு இந்த முறை தென் மாநிலங்கள்ல பாஜகவிற்கு அதிக வாக்கு சதவீதம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வட இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சொல்லவே தேவையில்லை, வட இந்தியாவுல நிச்சயமாக பாஜகவிற்கு அதிக ஆதரவு இருக்கு. இந்த முறை பாஜக வெற்றி பெற்ற பிறகு அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக பாஜக சில முன்னேற்பாடுகளை இப்பவே செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சொன்ன விஷயம்தான் என்ன அப்படின்னா, கிராமப்புறங்கள்ல அதிகமா கவனம் செலுத்தணும். தமிழ்நாட்டுல பிஜேபி வளரணும் அப்படின்னா கிராமப்புறங்கள்ல அதிகமா கவனம் செலுத்தணும். கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மக்களோட தேவைகள், சின்ன சின்ன தேவைகள்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு சாலை வசதி, குடிநீர் வசதி, அப்புறம் இன்னும் சில தேவைகள்லாம் இருக்கு, சின்ன சின்ன தேவைகள். அந்த மாதிரியான தேவைகளுக்காக அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க அதிக அளவுல போராட்டத்துல ஈடுபடணும். அந்த பாலம் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான உள்ளூர் கிராம மக்களோட பல்வேறு பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாத பிரச்சனைகள்லாம் இருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாம் அந்தந்த பகுதிகளில் கிராமப்புறங்கள்லயே வந்து இந்த ஒன்றிய லெவல்ல மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் அந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து அதற்காக போராட்டம் செஞ்சாங்க அப்படின்னா கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களோட கவனத்தை ஈர்க்க முடியும். பெரும்பாலும் வந்து மாவட்ட தலைநகரங்கள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் இப்படி நகர்ப்புற பகுதிகளிலேயே வந்து பாஜக அதிக கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதனால கிராமப்புறங்கள்ல அதிக கவனத்தை செலுத்தி கிராமப்புற மக்களோட தேவைகளுக்காக சின்ன சின்ன சாலை மறியல் போராட்டம், அப்புறம் பொது இடத்துல வந்து சின்ன சின்ன போராட்டங்கள், இந்த மாதிரி எல்லாம் வந்து கிராம மக்களோட அவங்க கண்ணுல படுற மாதிரி அவங்களோட தேவைக்காக போராட்டம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு இன்னும் நிறைய, எப்படி சொல்றது, நிறைய கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல அதிக கவனத்தை செலுத்தணும். பாஜக வந்து வீக்கா இருக்கிறது கிராமப்புறங்கள்ல தான். சோ நகர்ப்புறங்கள்ல பாஜகவுக்கு நல்ல ஆதரவு இருக்கு.
இப்போ இந்த விஷயத்தை வந்து தமிழக பாஜக கையில் எடுக்கணும், கிராமப்புறத்தில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதை வந்து இப்ப annamalai அவர்கள் செய்யவிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போ என்ன annamalai அவர்களுடைய திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இன்னொரு நடைப்பயணத்தை annamalai அவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் சம்பந்தமாகவும் அவர் சமீபத்துல ஒரு ஊடகத்துல பேட்டி கொடுக்கும் பொழுதும் சொல்லியிருக்காரு, இன்னொரு நடைப்பயணம் கிராமப்புறங்களை நோக்கி செல்லவிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. சோ கிராமப்புறங்களை நோக்கி அனைத்து சட்டமன்ற தொகுதி வாரியாக கிராமப்புறங்கள்ல நடைப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு திட்டம் annamalai அவர்களிடம் இருக்கிறது. இந்த திட்டத்தை அவர் செயல்படுத்துவாரு. இந்த திட்டத்தை செயல்படுத்தி அடுத்த ரெண்டு வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ளாக தமிழகம் முழுவதும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பஞ்சாயத்து வாரியாக ஒரு தொகுதியில இத்தனை கிராமங்கள்னு தேர்ந்தெடுத்து கிராமங்கள்ல வந்து நடைபயணத்தை annamalai அவர்கள் மேற்கொண்டால் அது இன்னும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவேளை annamalai அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல பாஜகவுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வருது, பாஜகவோட கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சதவீத வாக்குகள் வருது, இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு தான் அதற்கு பிறகு கிராமப்புறங்களை நோக்கி நடைபயணம் மேற்கொள்ளலாமா அப்படிங்கிற முடிவை அவர் எடுப்பாரு. அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு முன்னால வந்த அந்த நடைபயணம் என்பது, இப்போ ஒரு தொகுதி இருக்கு அப்படின்னா அந்த தொகுதிக்குன்னு ஒரு தலைநகரம் இருக்கும் இல்லையா, அந்த ஊர்ல தான் வந்து நடைபயணம் மேற்கொள்வாரு. அந்த டவுன்ல அப்படியே நடந்துட்டு வந்துருவாரு. இப்படித்தான் வந்து இருந்துச்சு. ஆனா இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு கிராமப்புறங்களிலும் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக கிராமங்களுக்கு சென்று நேரடியாக செல்லும் விதமாக நடைபயணம் ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இதை வந்து பாஜக இன்னும் உறுதியா சொல்லல, இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு அப்படிங்கறத annamalai அவர்கள் பேசியிருக்காரு. சோ அதை அதிகாரப்பூர்வமா இன்னும் தமிழக பாஜக அறிவிக்கல. இந்த திட்டம் இப்போ இந்த கிராமப்புறங்களை நோக்கி நடைபயணம் அப்படிங்கிற அதை வந்து நம்ம பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் செஞ்சாரு அப்படின்னா தமிழகத்துல கிராமப்புறங்களில் அதிக கவனத்தை ஈர்க்க முடியும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, கிராமப்புறங்கள்ல கட்சிக்கு ஆதரவு தேவை. எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் கிராமங்கள்ல வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமா ஓட்டு போடுவாங்க. அதனால கிராமப்புற மக்களின் வாக்குகள் மற்றும் பெண்களின் வாக்குகள் என்பது ஒரு கட்சிக்கு மிகவும் முக்கியம். இதனாலதான் வந்து திமுக அதிமுக எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமாக கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அந்த மக்களோட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திமுக கட்சிக்காரன் அதிமுக கட்சிக்காரன்லாம் சாலை மறியல் பண்ணிக்கிட்டே இருப்பான். எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல சாலை மறியல் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இந்த கட்சிக்காரங்க. இப்ப திமுக ஆளுங்கட்சியா இருக்குன்னா அதிமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக ஏதாவது ஒரு போராட்டம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அதிகமாக கிராமப்புறங்கள்ல செய்வாங்க. சோ இந்த மாதிரி செய்வதன் மூலமாக பாஜக நன்றாக வளரும். சோ அந்த ஒரு விஷயத்தை தற்பொழுது தமிழக பாஜக கையில் எடுத்திருக்கிறது. இந்த விஷயத்த இப்ப தமிழக பாஜக நடைபயணம் மூலமாக செய்யறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் கிராமப்புறங்கள்ல களமிறங்கி அவங்க பகுதிகளில் எந்தெந்த கிராமத்துல என்னென்ன தேவைகள் இருக்கு, மக்களோட நீண்ட நாள் கோரிக்கைகள் என்ன, எந்த பிரச்சனை வந்து பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இருக்கிறது, அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி அந்த கிராமத்துல சென்று அதற்கான ஒரு போராட்டத்தை பாஜக முன்னெடுத்தால் அங்கே அந்த ஊர்ல வந்து பாஜகவுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த கட்சி தான் போராடி நமக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த பேர் வந்து கிடைக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு பாலம் இருக்குன்னு வைங்களேன். ஒரு பாலம் வந்து ரொம்ப வருஷமா கட்டி பிடிக்கப்படாம இருக்கு. ஒரு ரெண்டு ஊரை இணைக்கணும், ரெண்டு மாவட்டத்தை இணைக்கணும், ரெண்டு பகுதிகளை இணைக்கிற மாதிரி பாலம் இருக்கு அப்படின்னா அந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக அந்த பாலம் ரொம்ப வருஷமா கட்டி முடிக்கப்படாமலே இருக்கும். அந்த பிரச்சனையை, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து செலக்ட் பண்ணி அதற்காக ஒரு போராட்டத்தை செய்து அரசின் கவனத்தை ஈர்த்து சாலை மறியல் போராட்டமோ அல்லது யூனியன் ஆபீஸ்ல போயிட்டு ஒரு முற்றுகை போராட்டமோ நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்துல போயிட்டு ஒரு போராட்டமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு போராட்டத்தை செய்து மக்களின், கிராமப்புற மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும். அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அந்த மக்களோட ஆதரவு கிடைக்கும். நாளைக்கு வந்து கவர்மெண்ட் இந்த போராட்டத்தால ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு அவங்க அந்த பாலத்துக்கான வேலைகளை மறுபடியும் தொடங்கினாங்க அப்படின்னா இந்த கட்சி தான் போராடி நமக்காக வாங்கி கொடுத்தாங்க, பிஜேபி தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற பேர் வந்து பாஜகவுக்கு கிடைக்கும். அந்த மக்கள் வந்து பேசுவாங்க. அப்ப அடுத்த தடவை உள்ளாட்சி தேர்தலிலோ அல்லது சட்டமன்ற தேர்தலிலோ கிராமப்புற மக்கள் என்ன பண்ணுவாங்க, எப்பா இந்த கட்சி தான்ப்பா நமக்கு பாலம் கட்டுறதுக்கு போராடினாங்க, ரோடு போடுறதுக்கு இவங்க தான் போராடினாங்க, நம்ம ஊர்ல சுடுகாடு கட்டி கொடுக்கறதுக்கு இந்த கட்சி தான் போராட்டம் நடத்துனாங்க, ஒரு தண்ணீர் வசதி இல்ல, சாலை வசதி இல்ல, இதுக்கெல்லாம் இவங்க தான் பண்ணாங்க, ஒரு பள்ளிக்கூடம் வந்து உயர்நிலை பள்ளியா இருக்கு, அதை வந்து மேல்நிலை பள்ளியா தரம் உயர்த்தணும், இந்த கட்சி தான் போராடி இதை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு பிஜேபியை பார்த்து மக்கள் பேசணும். அப்படி பேசுனாங்க, கிராமப்புற மக்கள் அப்படி பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் பாஜக வளரும். விளம்பரமே தேவையில்லைங்க. பத்திரிகை விளம்பரம் தேவையில்லை, டிவி விளம்பரம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்களுடைய மாவட்டத்துல எத்தனை கிராமங்கள் இருக்கு, எந்தெந்த கிராமங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு என்பதை தேர்ந்தெடுத்து அந்த கிராம மக்களோட பிரச்சனையை தீர்க்கிறாங்களோ இல்லையோ அதற்காக ஒரு போராட்டம் செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுதுதான் கிராமப்புற மக்களின் கவனத்தை ஈர்க்க முடியும். இதை வந்து பாஜக சரியா செய்யணும். சோ இப்ப annamalai அவர்களுடைய இந்த கிராமப்புறங்களை நோக்கிய அந்த நடைப்பயணம் என்பது நிச்சயமாக அவர் செய்ய வேண்டும், செய்து அதில் வெற்றி அடைய வேண்டும். அப்படி வந்து அந்த கிராமப்புறங்களை நோக்கிய நடைப்பயணத்தை வந்து இவர் ரெண்டு வருஷமா செய்ய ஆரம்பிச்சாரு. இப்ப எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கேப்ல உடனே ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா சட்டமன்ற தேர்தலுக்கு அது மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கும். ஆனா annamalai அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலோட தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். எந்த அளவிற்கு இப்ப இதற்கு முன்னால நடைபயணம் போயிருக்காரு இல்லையா, அது வந்து கை கொடுக்குமா, தென் மாவட்டங்கள்ல அதிகமா கை கொடுக்குமா? ஏன்னா வட மாவட்டங்களில காட்டிலும் தென் மாவட்டங்கள்ல அதிகமா கவனத்தை செலுத்தியிருக்கிறாரு annamalai அவர்கள். சோ then மாவட்டங்கள் அப்புறம் கொங்கு மண்டலத்துல எல்லாம் வந்து இன்னும் கூடுதல் ஆதரவு கிடைக்குமா, அதெல்லாம் வந்து பார்க்கணும். சோ இந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்து தான் பாஜகவினுடைய இந்த கிராமப்புறங்களை நோக்கிய நடைப்பயணம் என்பதை பற்றி தெரிய வரும். இந்த திட்டம் வந்து உண்மையிலே ஒரு நல்ல திட்டம் தான். நம்ம ரொம்ப ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்தது, கிராமங்களை குறிவைங்க, கிராமங்களை பாருங்க. திராவிட கட்சிகள் எப்படி வளர்ந்தாங்க அப்படின்னா அவர்கள் கிராமங்களை, கிராம மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல அவர்கள் நிறைய வேலைகளை செஞ்சாங்க. ரயிலே வராத தண்டவாளத்துல கருணாநிதி தலைய வச்சு போராட்டம் நடத்தி கிராமப்புற மக்களை நம்ப வச்சாரா இல்லையா? அவர் வந்து உண்மையா போராடினாரு, சுயநலத்துக்காக போராடினாருங்கிறது வேற. ஆனா அவர் செஞ்ச விஷயத்தை பாருங்க. அவர் செஞ்ச விஷயம் கிராமப்புறங்களில் அதிகமாக பரவியது. கருணாநிதி தண்டவாளத்துல தலையை வச்சு போராட்டம் பண்ணாராமே, கள்ளக்குடி போராட்டம் அப்படின்னு மக்கள் பேசுறாங்க. இன்னமும் வந்து அந்த பகுதிகளில், திருச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் இன்னமும் பேசி கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் மக்கள் பேசுறாங்க. சோ அந்த மாதிரி கிராமப்புற மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும். அப்படி செய்தால்தான் தமிழகத்துல பாஜக வளரும். ஏன்னா கிராமங்கள் தான் வந்து பேஸ்மெண்ட், அடித்தளமே வந்து வில்லேஜ் தான். சோ பேஸ்மெண்ட்டே சரியில்லை அப்படின்னா அப்புறம் நமக்கு மேல ஸ்ட்ராங்கா இருந்து என்ன புண்ணியம்? நமக்கு வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி வந்து நகர்ப்புறங்கள்ல நன்றாக வளர்ச்சி, ஆனா கிராமப்புறங்கள் பேஸ்மெண்ட்ல வீக். சோ இந்த விஷயத்தை பாஜக புரிந்து கொண்டு கிராமப்புறங்களில் அதிக கவனத்தை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். annamalai அவர்களினுடைய இந்த கிராமப்புறங்களை நோக்கிய நடைப்பயணம் என்பதை அவர் நிச்சயமாக செய்ய வேண்டும். அப்படி செய்து பாஜகவை மேன்மேலும் அவர் வளர்க்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.